அனைவருக்கும் வணக்கம். கணவர் அல்லது காதலர் மற்றொரு பெண்ணுடன் தொடர்பில் இருப்பதை அறிந்தால் பெண்கள் நிலை குலைந்து போவார்கள். ஆண்களின் இரட்டை சவாரி வாழ்க்கை பெண்களை மனதளவில் ரொம்பவே பாதித்துவிடும். எனவே அவரால் மேலும் தொல்லைகள் பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் தவறாக நடக்கும் ஆணின் பிற பெண்களுடனான தொடர்பை துண்டிக்க வேண்டும். அதற்கு கணவரின் அத்தகைய மோசமான நடவடிக்கைகளுக்கு தான் காரணம் இல்லை என்ற மனோதைரியத்தை முதலில் பெண்கள் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் அவருடன் பேசி பார்க்க வேண்டும். முடிவுகள் சுபமாக இருக்க வேண்டும் என்பதில் தெளிவுடன் இருந்து பிரச்சனையை அணுக வேண்டும். ஒருபோதும் தவறை அனுமதித்து வாழ பழகிவிடக்கூடாது. மன்னிப்பு பல சமயங்களில் மருந்தாகவும் பலமாகவும் அமையும். மன்னிக்க தெரியாதவர்கள் பலகீனமானவர்களே. மறப்போம் மன்னிப்போம் என்ற புரிதலுடன் செல்வது ஒரு வடுமிக்க தருணத்தில் இருந்து உங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லும். மன்னிக்க முடியாத குற்றம் என்று மனதில் விரோதமும் வஞ்சமும் வளர்த்து கொண்டிருப்பதால் மேலும் தீமைகளை விளையலாம். சில நேரங்களில் சாதாரண ரகசிய பழக்க வழக்கங்களை நீங்கள் குத்தி காட்டி பெரிதாக்குவதால் பிரச்சனை விபரீதமாக முற்றி போகக்கூடும். அது முன்பை விடவும் கடுமையான துயரங்களுக்கு இட்டு செல்லும். எனவே வாழ்க்கை துணையை இழக்காமல் இருக்க முதலில் கண்டிப்புடன் பேசி மன்னிக்க முயற்சிக்கலாம். அது உங்கள் மீது பெரிய மரியாதையை உருவாக்கி அவர்களை நல்வழியில் நடக்க செய்யலாம். மேலும் தவறுகள் தொடர்வதை அறிந்தால் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். எந்த சந்தர்ப்பங்கள் தவறான உறவுகள் ஏற்படவும் எல்லை மீறவும் வாய்ப்பாக அமைந்ததோ அது போன்ற சந்தர்ப்பங்கள் சந்திக்கும் வாய்ப்புகள் திரும்பவும் நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரே வழியில் அலுவலக பயணம் செல்வது, வீடு திரும்புவது, வெளியிடங்களில் சந்திக்கும் வாய்ப்புகளை உருவாக்குவது போன்ற சூழல்களை தவிர்க்க வேண்டும். போன் உரையாடல்கள், வலைத்தளத்தில் கருத்துக்களை பகிர்வது போன்றவற்றை கண்காணித்து தவிர்க்க அறிவுறுத்த வேண்டும். இதற்கெல்லாம் இணங்கினால் சேர்ந்து வாழலாம், இல்லாவிட்டால் பிரிவுதான் தீர்வு என எச்சரிக்கலாம். உங்களிடம் இல்லாத எது அவரை தவறான வழியில் பயணிக்க வைக்கிறது என்பதை கண்டறிந்து கொண்டு உங்கள் பக்க குறையையும் மாற்ற முயற்சிக்கலாம். தவறுகள் தெரிய தொடங்கியதும் தாம் தூம் என்று குதித்து பொது இடங்களில் உண்மையை உணர்த்துவதாக கருதி அவரையும் உடனிருக்கும் பெண்ணையும் அவமானப்படுத்திவிடக்கூடாது. இது உங்கள் கணவருக்கு மேலும் கோபத்தை தூண்டி எதிர்மறை விளைவுகளை உருவாக்கும். தவறை எதிர்க்கும் தைரியத்தையும் திரிந்து வாழ சந்தர்ப்பம் வழங்கும் கருணையையும் ஒரு சேர வைத்துக் கொண்டு பிரச்சனையை அணுக வேண்டும். கணவரிடம் நாம் வாழ்க்கை எனும் நெடிய பந்தத்தில் இணைந்திருக்கிறோம், இது தவறு என்பது உங்களுக்கும் தெரியும். உங்கள் ஆசைகள் வெறும் ஈர்ப்பினால் உண்டானது. தவறான வழியில் சென்று வாழ்வை தொலைத்துக் கொள்ளாதீர்கள் என்று கனிவுடன் எச்சரிக்கையும் கலந்து பேசலாம். அவர் தவறை உணர்ந்து இறங்கி வருபவராக இருந்தால் கருணை காட்டலாம். இல்லாவிட்டால் பிரச்சனையை இன்னும் துணிவாக தயங்காமல் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லலாம். பிரிவையும் எதிர்கொள்ளும் துணிச்சலுடன் போராடி அவரது உறவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். நன்றி.